ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான விவசாய பூமிங்க, சகல வசதியுடன் குறைந்த விலையில். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சி டு லால்குடி போகிற வழியிலைங்க, லால்குடிக்கு பக்கத்தில் தாங்க இந்த ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ரொம்ப கம்மி விலையிலைங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு ஏக்கருங்க. உள்ளே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க கொஞ்சம். நாங்கள் இப்போ தார் ரோட்டில் போயிட்டுருக்கோமுங்க. நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸு தாங்க. தார் ரோடு பேஸில் நிலம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னாவே ஆயிரம் அடிக்கு மேலே இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே தான் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நிலமும் அமைஞ்சிருக்குங்க. அருமையான நிலமுங்க. தார் ரோடுக்கு மேற்கே ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்து பாசனம் பூராவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தை தான் சேருமுங்க. அப்புறம் நம்ம நிலத்துல பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு சர்வீஸ் கிணறு இருக்குங்க நம்ம நிலத்துல. இங்கே ஒரு கிணறு இருக்குங்க, இது ஒன்று ரெண்டு சர்வீஸ் கிணறுங்க. அது போக உள்ளே ஒரு பில்டிங் இருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு ஐம்பது தென்னை மரம் வரைக்கும் இருக்குங்க. எலுமிச்சை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் குளம் இருக்குங்க. அது போக ரெண்டு கிணறு இருக்குங்க. தண்ணி வற்றவே வற்றாதுங்க. முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் தண்ணி இருக்கக்கூடிய ஒரு அருமையான செழுமையான விவசாய பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடிக்கிட்ட இருக்குங்க. மொத்தம் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதிமூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏக்கருக்கு பதிமூணு லட்சம் ரூபாய்ங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.